Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, good morning.
Good morning Venkat.
Sir, நம்ம கடந்த சில நாட்களாக ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் பார்த்தோம். அஹ் சின்ன ஏற்றம் சின்ன இறக்கம் அப்படிங்கிற ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துச்சு.
ஆமாம்
இன்னைக்கு எப்படி சார் இருக்கும்?
வெங்கட், இன்றைய தினம் வந்து நீங்க நேற்றைய தினம் சரி, அதுக்கு முன்பதான நாளும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சந்தை வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இருக்கு. கன்சாலிடேஷன் அப்படின்னு எதுக்கு சொல்றோம்னா, அந்த இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு புள்ளிகள் எழுநூத்தி ஐம்பது புள்ளிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருகிறது.
ம்.
அதே போல சந்தையின் சப்போர்ட் வந்து இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு ஐநூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படின்ற வரும்போது திருப்பி ஒரு லெவல் ஆஃப் பையிங். இப்படிதான் அந்த நாள் பூரா ஒரு ட்ரேடிங் டே அப்படி வர்த்தக நாள் அப்படின்றதுக்கு போகுமானால் இதுக்குள்ளதான் இருக்கிறது தற்போதைய ஒரு ஓரிரு நாட்களாக. இன்றைய தினமும் சார்ட்டின் அடிப்படையில் நீங்க பார்த்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் இந்த கன்சாலிடேஷன் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்னும் அதிக அதிகமாக தான் இருக்கிறது. ஸோ நம்ம வந்து ஒரு கன்சாலிடேஷனை எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஆஸ் லாங் ஆஸ் அதாவது அந்த இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு இருபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பது புள்ளிகள் அப்படின்ற ஒரு support four fifty to five fifty range அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு சப்போர்ட் ஹோல்ட் ஆகிற வரைக்குமே நமக்கு அடுத்த கட்ட மூவ்மெண்ட் வந்து மறுபடியும் டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் அந்த இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறு புள்ளிகளை ஒரு டெஸ்ட் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது எதிர்பார்ப்புடைய சந்தையின் போக்கு அப்படிதான் இருக்கும்.
ஓகே.
இது வந்து இந்த கன்சால்டேஷன் ஹெல்த்தி தான். ஏன்னா அடுத்த இது வரைக்கும் தாண்ட முடியாத பல ரெசிஸ்டன்ஸை தாண்டி இங்க வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறது. ஸோ இந்த கன்சால்டேஷன் வந்து அடுத்த கட்ட ஒரு ஹையர் லெவல் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு பேஸ் ஃபார்மேஷனாக கூட நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். அன்லெஸ் திடீரென்று வேற எதுவும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கின்ற செய்தி எதுவும் வராமல் இருந்தால் I திங்க் சந்தை வந்து மறுபடியும் அந்த இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேலாக செல்லுகின்ற வாய்ப்பு டெஃபினட்டா இருக்கிறது.
ம்.
ஸோ இன்றைய தினம் இன்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கன்சால்டேஷன் ஃபேஸ். அதே டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்ச் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அந்த செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் தாண்ட உடனே I think இன்னும் கொஞ்சம் பையிங் மொமெண்டம் செட்டின் ஆகி அந்த twenty four nine seventy three என்ற அந்த ஹையை டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
சார், நம்ம இந்த டரிஃப் போடப்பட்டதுனால இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு ஃப்ரண்ட்டும் நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ம்
ஃபண்ட் மேனேஜருடைய ஃபேவரட்டான லொகேஷன் வந்து இந்தியா அப்படிங்கிற, ஃபேவரட்டான மார்க்கெட் அப்படிங்கிறது இந்தியா அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் நான் பார்த்தேன். அஹ் ஜப்பானுக்கு சைனாக்கு விட இங்க வந்து இந்தியாவை அதிகமாக ப்ரிஃபர் பண்றாங்கன்னு.
ம்
இப்போ அங்கே சைனால டரிஃப்லாம் வந்து பாஸ் ஆயிருச்சு.
ம் ம்
அடுத்த ஒரு நைன்டி டேஸுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு குவார்ட்டருக்கு வந்து எந்த வித ஒரு ஆக்டிவிட்டி இருக்காது அப்படின்றது தெரியுது.
ம் ஆமாம்.
ஸோ இந்த நேரத்துல இந்தியாவுக்கு இருந்த அந்த ஃபேவரட்டிசம் அப்படிங்கிறது திரும்பவும் சைனாவுக்கோ இல்லை ஜப்பானுக்கோ மாற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, பொதுவா இது வந்து ஒரு தற்காலிகமாக நிற்க நிறுத்தப்பட்ட ஒரு பாஸ் அப்படின்னு, it's small pass இல்ல, தற்காலிகமாக தான் நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த டெம்பரரி பாஸ்னா ஒரு நைன்டி டேஸ்.
ஆமா.
இப்போ நைன்டி டேஸுக்கு அப்புறம் இவர் என்ன செய்வாரு, எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது. பட் பேச்சுவார்த்தைகள் நடை நடைபெறும் பொழுது அந்த சமயத்துல அந்த அந்தந்த நாடுகளுக்கான அந்த டேரிஃப் ஃபேவர் வந்து டெஃபினட்டா இருக்கும். பட் இதனால் ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் தன்னுடைய ஃபண்ட்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்களா இல்லையான்றத பார்த்து இருந்துதான் பொறுத்து இருந்துதான் செய்ய பார்க்க வேண்டும்.
ம்.
ஏன்னால் இது வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. ஸோ பெரிய அளவில் நம்ம ஃபண்ட் ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருந்தால் பெரிய அளவில் அங்கே முதலீடு செஞ்சு மறுபடியும் இது வந்து சுமூகமாக முடியல அப்படின்ற பட்சத்தில் ஃபார் ஏதோ ஒரு காரணத்துக்குனால் இந்த மாதிரி சுமூகமாக முடியலன்னா தென் மறுபடியும் அந்த ஃபண்ட் எல்லாத்தையும் நம்ம எடுத்து அதுக்குள்ள வேற மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஹையரா ரன் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கவலையும் அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு ஸ்மால் போர்ஷன் வந்து அந்த நைன்டி டேஸுக்கு வந்து இந்த இந்த ஒரு மூவ் இருக்கு இல்லையா, ஒரு கொஞ்சம் ஃபேவரபுளா இருக்கக்கூடிய மூவ் மூவை வந்து ரைட் பண்ணுவாங்க தவிர பெரிய அளவுல ஃபண்டை வந்து அங்க தூக்கி மாற்றி முதலீடு செய்யறதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆமா சார். ம்.
ஏன்னா ஜப்பானுடைய டீலும் அந்த தற்போதைய நிலைமைக்கு ஃப்ளூயிடா தான் இருக்கு, இன்னும் கிளாரிட்டியா நமக்கு கிடைக்கவில்லை. சைனாவோட டீலும் டேரிஃப் மட்டும்தான் குறைச்சிருக்காங்களே ஒழிய அது எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணி எல்லாத்தையும் முடிக்க போறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. அதே சமயத்துல இந்தியாவோட I think செவன்டீன்த்ல இருந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்டா டுவெண்ட்டி செகண்டோ வரைக்குமே நம்மளுடைய டீம் ஒன்று யூஎஸ்க்கு போகுது. இந்திய நாட்டுடைய பியூஷ் கோயல் தலைமையில ஒரு டீம் வந்து யூஎஸ்க்கு போக போகிறது அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்தோம். ஸோ எல்லா நாடும் அந்த கடந்த வாரம் கொரியன் டீம் வந்து அங்கே ஆல்ரெடி இருந்தது, அவங்க கரன்சி டிவாலுவேஷன், வீக்கர் டாலர் இந்த மாதிரிலாம் பத்தி பேசுறதுக்கு. ஸோ இப்படி இருக்கும்பொழுது I think பெரிய அளவுல ஃபண்ட் ஷிஃப்ட் நடக்காது வெங்கட். I think ஒரு Small portion வேணா அந்த மூவுக்காக போயிட்டு வருமே தவிர பெரிய அளவுல நம்ம நாட்டை விட்டு ஃபண்டு வெளியே ஏறாது அப்படின்பது நம்ம எதிர்பார்க்கலாம்.
Okay sir. சார், இப்படிப்பட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட் அவுட்லுக் இருக்கு. ஏன்னா உலகம் ஃபுல்லா எல்லா போருமே கிட்டத்தட்ட ஒரு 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 செட்டில்மெண்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
இப்போ கோல்டு என்ன மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆகும் சார்? Gold and silver.
கோல்டோடைய மிக இம்பார்ட்டண்ட்டான அந்த மூவ், அந்த ஏற்றம் அப்படின்றது உலகத்துல இந்த மாதிரி போர் இல்லை, இந்த மாதிரி வர்த்தக போர் மற்ற பல பிரச்சனைகள் வரும்பொழுது அதோட ஏற்றம் வந்து மிகவும் வேகமாக இருக்கும்.
ம். ம்.
This this is a normal psychology.
ஆமா சார்.
இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் அப்படி அந்த டீஎஸ்கலேஷன் வரும்பொழுது டெஃபினட்டா தங்கத்துடைய விலை வந்து பெரிய அளவில் இறங்கி இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது.
ம்.
இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் வந்து இறக்கத்தை நம்ம பார்த்துருக்குறோம். மூவாயிரத்தி ஐநூறு பக்கம் ஒரு அவுன்ஸுக்கு இருந்த டாலர் கணக்குல ஒரு அவுன்ஸுக்கு இருந்த ஒரு தங்கத்துடைய விலை தற்போது நேற்றைய தினம்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி எழுபது டாலருக்கு வந்து இறங்கியிருக்கு.
ம்.
ஸோ that means அந்த டீஎஸ்கலேஷன் நடக்கிறது, ரிஸ்க் பர்செப்ஷன் வந்து குறையுது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஸோ இதுவுமே இப்போ கொஞ்சம் வாலட் என்ன கேட்டால் இது வரைக்கும் கோல்டு வந்து இவ்வளோ வாலட்டிலிட்டியா இருந்திருக்காது.
ம்.
ஒரு ஏற்றம் அப்படி ஏற்றம் அடுத்த லெவல் ஏற்றம் அப்படிதான் இருக்குமே தவிர இந்த ஏற்ற இறக்கம் என்பது தங்கத்துடைய விலைக்கு பெரிய அளவு நம்ம இது சமீப காலத்துல பார்த்தது கிடையாது. பட் இப்போ வந்து அது I think we have to expect volatility in gold also. ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பாலிசிஸ் வந்து அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க கோல்டோட அவுட்லுக் எப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினெட்லி இந்த டிஎஸ்கலேஷன் நடக்கும்போது கோல்டோடைய விலை வந்து இன்னும் ஒரு stability, it becomes more as a ஒரு investment டூலாக தான் பார்ப்பாங்க, முதலீடு செய்கின்ற ஒரு பொருளாக மட்டுமே பார்ப்பாங்க. அது risk factor, store of value, அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறையும். ஸோ இப்படி ஒரு சூழல் அமைஞ்சு I mean all of these இந்த இந்த டிஎஸ்கலேஷன் மொத்தமாக நடந்தால் தங்கத்துடைய விலை இன்னும் சரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு டெஃபினட்டா இருக்கு.
சார், நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் சார். ஸோ இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் இதுதான் சார்.
ஆமா, இன்றைய தினம் நம்ம கவனிக்க வேண்டியது முக்கியமா பார்த்தீங்கன்னா ஆபோட்ஸ் இந்தியா, அமிர்தாஞ்சன், அதே போல கேப்லின் பாயிண்ட் அவங்களுடைய ரிசல்ட், கிராம்ப்டனுடைய ரிசல்ட்ஸ் வர இருக்கிறது. இது எல்லாமே கொஞ்சம் ரீட்டைல் செக்டர்ல கொஞ்சம் ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். முக்கியமா ஐடிசி ஹோட்டல்ஸ் ரீசெண்டா டிமர்ஜ் ஆகக்கூடிய ஆன ஒரு பங்கு அது.
ம்.
ஐடிசில இருந்து ஐடிசி ஹோட்டல் பிரிஞ்சு வந்த ஒரு டிமர்ஜரை பார்த்தோம். அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. அதே போல L I C housing finance, housing finance இருக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே போல எல்என்டி ஃபுட்ஸ் இவங்களுடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. என்சிசியோட ரிசல்ட்ஸ் இன்றைய தினம் வர இருக்கிறது. I think பிரிகாலோடைய ரிசல்ட்ஸும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ இப்படி பார்க்க போனால் definite and I think Zee Learning முக்கியமாக நிறைய பேருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்க கூடும். ஸோ இதை தவிர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஸ்டாக்ஸ் கிட்ட இந்த இந்த தினம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் I think முக்கியமாக இந்த L I C housing finance, Abbott India இந்த மாதிரி குறிப்பிட்ட கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கு.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள்னா நம்ம எதை சொல்லலாம் சார்?
ஓகே, இது வந்து நம்ம மூன்றா பிரித்து சொல்றோம் வெங்கட்.
ஆமாம் சார்.
முக்கியமா ஹை டெலிவரி அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ ஹை டெலிவரி பங்குகள் அப்படின்றத முக்கியமாக பார்க்க போகணும்னால் Pidilite Industries, I C I C I General Insurance, N T P C, H D F C A M C, அதே போல் டாபூர், ஐசிஐசிஐ பேங்க், இது வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் லாங் பில்டப், அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் டெரிவேட்டிவ் செக்மெண்ட்லேருந்து நம்ம டேட்டா எடுக்கிறோம். அது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வால்யூம்லாம் சேர்த்து வச்சு அங்கே long build up in future segment பார்க்க போனால் N C C, Shree Cement, Hindustan Copper, M and M Finance, N B C C, Torrent Power அப்படின்ற ஒரு சில பங்குகளை கூற விரும்புகிறேன். அதே போல ஷார்ட் பில்டப் இன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போனால் ஆர்இசி, ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரிசல்ட் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல.
ம்.
So I think Asian Paints short build up நடந்து வருகிறது. அதே போல் ஐஆர்இடிஏ கொஞ்சம் ஷார்ட் பில்டப்ல இருக்கு. பேடிஎம், ஹட்கோ, ஜூபிலன்ட் ஃபுட்ஸ், என்டிபிசி இது எல்லாமே வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு வெங்கட்.
Okay sir. நான் அடிஷனலா ஒரே ஒரு கேள்வி சார். இந்த ஒரு ஸ்டாக்ஸ் தொடர்பாக.
ஓ எஸ், ம்
இப்போ வந்து அந்த டரிஃபுக்கு பிறகு இப்போ அந்த பாஸ் ஆயிருச்சு. ஒரு ட்ரெண்ட் மாறி இருக்கு சார். அடுத்த ஒரு நைன்டி டேஸுக்கு நீங்க ஒரு அவுட்லுக் கொடுக்கணும்னா எந்த செக்டார்ல நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க சார்?
ஆமாம். தற்போதைய நிலைமைக்கு இந்த டேரிஃபை நம்ம வந்து ஒரு பொருட்படுத்தாமல், ஏன்னா நைன்டி டேஸுக்கு அப்புறம் இந்த டேரிஃப் வந்து எப்படி இருக்குன்றது நமக்கு யாருக்கும் தெரியாது.
ம்.
அது வந்து குறையும், குறைய வாய்ப்பு இருக்கிறது, நமக்கு ஃபேவரபுளா இருக்கும்.
ம்.
இதை தான் நம்ம எதிர்பார்ப்ப ஒழிய இப்படிதான் நடக்கும்ன்றது உறுதியா நம்மளால சொல்ல முடியாது.
ம்.
கரெக்ட். இன்னும் பேச்சுவார்த்தை அந்த ஒப்பந்தம் எதுவுமே நடக்கவில்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ரிசல்ட்ஸின் அடிப்படையில் இப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய கான்கிரீட் எவிடன்ஸ் என்ன இருக்கு வெங்கட்?
ஆமா சார்.
நமக்கு ரிசல்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு.
ஆமா சார்.
ஸோ அந்த ரிசல்ட்ஸின் அடிப்படையில பார்க்க போனால் I think தற்போதைய நிலைமைக்கு ஃபார்மா கொஞ்சம் நல்லபடியாக செயல்படுறதை நம்ம பார்த்தோம். அதே போல பேங்க்ஸ், ஃப்ரண்ட்லைன் பேங்க்ஸ் இல்லை, but I'm talking about mid level, mid size P S U banks, இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த ஓரிரு செக்மெண்ட் வந்து கண்டினியூ அடுத்த நைன்டி டேஸ் தான் இந்த குவார்டர் முடிகிற பட்சத்தில் I think இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து தொடர்ச்சியாக வலுவடையும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து அப்படிதான் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இப்போ டேரிஃபின் அடிப்படையில நம்ம வந்து அதன் அடிப்படையில சந்தை இப்போ செயல்படுறதா இல்லையான்னு கேட்டா I don't think so. அந்த ஒரு இம்பாக்ட் வந்து இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால அது ஒரு பெரிய பொருட்டாக சந்தைக்கு வந்து ஒரு இம்பாக்ட் கொடுக்கிற ஒரு செய்தியாக வரவில்லை. அது இம்பாக்ட் வந்தாலுமே நைன்டி டேஸுக்கு அப்புறம் தான். ஸோ இப்போ நம்ம ரிசல்ட்ஸ் அடிப்படையில் பார்க்க போனா I think இந்த ஒரு செக்மெண்ட் வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுறதை நம்ம பார்க்குறோம்.
சார், இன்னைக்கு இந்த யூஎஸ் அண்ட் ஏஷியன் மார்க்கெட்ஸ் அது எப்படி சார் இருக்கும்?
ஆமா வெங்கட், இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து க்ளோஸ் டுவர்ட்ஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன் புள்ளி எண்பத்தொம்போது புள்ளிகள் சரிவோட தான் நேற்றைய தினம் வர்த்தகம் முடிஞ்சது.
ம்.
இன்றைய தினம் காலையிலிருந்து ஏசியன் சந்தைகள் வந்து ஒரு சரிவோட தான் அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமா ஹேங் ஹேங்செங் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது புள்ளிகள் சரிவோடையும், அதே போல நிக்கை, ஜப்பானுடைய நிக்கை டூ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நான்கு நானூற்றி ஐம்பது புள்ளிகள் சரிவோடு தான் இப்போதைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது என்பதையும் நம்ம தெரி தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறோம். இது முக்கியமா கொஞ்சம் இந்த இன்றைய தினம் வந்து யூஎஸ் ப்ரொடியூசர் ப்ரைசஸ், அது இன்ஃப்ளேஷன் டேட்டா, அவங்களுடைய பணவீக்கத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு டேட்டா வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. ஆஃப்கோர்ஸ் இது வந்து நம்ம சந்தையின் முடிந்த பிறகு ஆல்மோஸ்ட் நள்ளிரவு ஆகும் இந்த டேட்டா நமக்கு பப்ளிஷ் ஆகி வரும்போது. பட் அது வந்து டெஃபினட்டா யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசியை பாதிக்கும், பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த செய்திக்கு உள்ளது. ஸோ இதன் காரணமாக I think சந்தைகள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல்டு ட்ரேடிங்கா டுவர்ட்ஸ் லோவர் சைடு தான் இன்றைய தினம் ஆசிய நாட்டுடைய சந்தைகள் அனைத்தும் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது.
இன்னைக்கு நிறைய விஷயங்கள் டீட்டெயில்டாக பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell ஷோல மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி.
Thank you Venkat. ஆமாம், நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.